Welcome friends and welcome to Iswar Crime Story. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 16, 2014 கேரளாவில் இருக்க திருவனந்தபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்க அட்டிங்கல் அப்படிங்கிற ஒரு ஏரியா. இந்த அட்டிங்கல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு பவர் ஹவுஸ்ல அசிஸ்டன்ட் என்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு லிஜீஸ். லிஜீஸ்க்கு 34 வயது ஆகுது. அப்படி லிஜீஸ் அந்த பவர் ஹவுஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருக்கு. அதே டைம்ல ஆலம்கோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவருடைய வீடு இருக்கு. அதே டைம்ல வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வேலை விஷயமா போக ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல தான் அவங்க அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கு. ஃபோனை அட்டன் பண்ணி பேசுறாரு லிஜீஸ். அந்த பக்கம் அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உன்னை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு, கையில ஒரு மேரேஜ் இன்விடேஷன் வச்சிருக்காரு, கேட்டதுக்கு உன்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த இன்விடேஷனை உன்னை பார்த்து பேசிட்டு நம்ம வீட்டில் கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீ உடனடியாக கிளம்பி நம்ம வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. வந்தவர் உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு தான் சொல்றாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. போனை கட் பண்ணதுக்கு அப்புறம் லிஜீஸ்க்கு அந்த ஃப்ரெண்டு யாரு அப்படிங்கிறது தெரியல. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சரி வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வேலை விஷயமா வீட்டுக்கு பக்கத்துல தான் அவர் இருக்காரு. இப்போ இவங்க அம்மா ஃபோன் பண்ணி சொன்னோன்னா உடனடியாக வீட்டுக்கும் கிளம்பி போறாங்க. அப்படி போன லிஜீஸ்க்கு ஒரு கேள்வி மட்டும்தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்மளை பார்க்க வந்து அந்த ஃப்ரெண்டு யாரா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. லிஜீஸ் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பார்த்து லிஜீஸ் அப்படியே ஆடி போயிட்டாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட கற்பனை கூட பண்ணி பார்க்கல. அந்த வீட்டுக்குள்ள அவங்களோட 4 வயசு சின்ன பொண்ணு ஸ்வஸ்டிகா கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உன்னை பார்க்கறதுக்காக ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் கொடூரமான முறையில கிச்சனுக்கு பக்கத்துல கழுத்து அறுக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியல லிஜீஸ்க்கு. 2 பேரும் இறந்ததை பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அதாவது தன்னுடைய மகளும் தன்னுடைய அம்மாவும் கொடூரமான முறையில இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருந்த லிஜீஸ்க்கு பின்னாடி இருந்து யாரோ ஒரு நபர் கத்தியாலேயே குத்துறாங்க. யாருன்னு சொல்லிட்டு லிஜீஸ் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவரோட மூஞ்சில மிளகுத்தூளை அடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் லிஜீஸ்னால கண்ணையே திறக்க முடியல. அதுக்கப்புறம் கை, மார்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப குத்த ஆரம்பிக்கிறான். இவன் தான் அவங்க அம்மாவையும் அந்த குழந்தையும் கொடூரமா கொலை பண்ணுது. ஆனா இந்த கில்லர் யாருன்னு சொல்லிட்டு லிஜீஸ் பாக்குறதுக்குள்ள அவங்கள கொடூரமான முறையில குத்த ஆரம்பிக்கிறான். லிஜீஸ் அப்ப என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளும் இறந்து போயிருவோம். அதனால உடனடியா அந்த வீட்டோட வெளியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. வெளியே ஓடி பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்ப அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அலர்ட் ஆயிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கில்லர் நம்ம இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள இருந்தோம்னா மாட்டிக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். ஆனா எப்படி தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பத்தி அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் வந்தோடனே கரெக்டா தப்பிக்கிற வழியில தப்பிச்சு போயிருக்கான். அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் எல்லாரும் வந்து லிஜீஸ் கிட்ட என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா லிஜீஸ்க்கு அதை சொல்ல கூட முடியல. ஏன்னா அவருடைய கையிலையும் மார்பு பகுதியில இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. லிஜீஸை பார்த்த எல்லாருமே பயந்து போய் நீங்க உடனடியாக ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப லிஜீஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, வந்தவன் என்னுடைய அம்மாவையும் என்னுடைய குழந்தையும் கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனடியா அந்த அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க.
பார்க்கும்போது அந்த கோரமான காட்சியை அவங்க எல்லாருமே பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. போலீஸ் வந்து அந்த கிரைம் சீனை பார்க்கும்போது போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு 4 வயசு சின்ன பொண்ணை கூட கொடூரமா கொலை பண்ணியிருக்கானா என்ன மோட்டிவா இருக்கும்? அந்த அளவுக்கு இந்த கில்லருக்கு இந்த குடும்பத்து மேல என்ன கோவம் இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கேஸை சால்வ் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு முதற்கட்டமா போலீஸ் நினைக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் உடல்களை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. லிஜிஸையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல போலீஸ் லிஜிஸ் கிட்ட இருந்து தான் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா போலீஸ்க்கு இந்த கேஸ் இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா லிஜிஸ் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணது, எங்க அம்மாவை கொலை பண்ணது, என்னுடைய குழந்தைய கொலை பண்ணது எல்லாருமே யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அவனை எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட போலீஸ் யார் அவன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே லிஜிஸ் அந்த கில்லரோட பேரையும் அவரோட வீட்டு அட்ரஸையும் கொடுத்துட்றாங்க. உடனே போலீஸ் கரிமணல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தான் அவர் சொன்ன அந்த ஆள் அங்க இருந்திருக்கான். அதாவது அந்த கில்லர் அந்த வீட்டில தான் இருந்திருக்கான். உடனடியாக போலீஸ் அவரை கைது பண்றாங்க. அவருடைய பெயர் தான் நீனோ மேத்யூ. அவர்கிட்ட போலீஸ் நீங்க எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு முதற்கட்டமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இந்த கொலையை பண்ணலன்னு சொல்லிட்டு நீனோ மேத்யூ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் அவரை கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்களோட ஸ்டைல விசாரணையை பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் நீனோ மேத்யூ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் மட்டும் இல்லாம கேரளாவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த மாதிரி கூடலாம் பெண்கள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு தான் இந்த கிரைம் இருந்துச்சு. அப்படி நீனோ மேத்யூ போலீஸ்கிட்ட என்ன சொன்னாரு, அவரு போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அந்த கதைக்குள்ள போய் அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்துடலாம். கேரளாவில் இருக்க அட்டிங்கலுக்கு பக்கத்துல ஆலங்கோடு அப்படிங்கிற பகுதியில தான் லிஜீஸ் வந்து அவங்க குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. லிஜீஸ்க்கு அனுசாந்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் லிஜீஸ் அவங்க அம்மாவோட அந்த அட்டிங்கல்ல இருக்க வீட்டில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி இவங்க லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட பேர் தான் ஸ்வஸ்டிகா. அந்த பெண் குழந்தைக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது 4 வயசு. இந்த மாதிரி இவங்க குடும்பமா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது லிஜீஸ் பக்கத்துல இருக்க ஒரு பவர் ஹவுஸ்ல அசிஸ்டன்ட் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அனுசாந்தியோ பக்கத்துல இருக்க டெக்னோ பார்க்ல ஒரு பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேத்துக்குமே நல்ல சம்பளம் அப்படிங்கிறதுனால இந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 2 பேருமே வேலைக்கு கிளம்பி போயிடுறதுனால அவங்க அம்மா மட்டும்தான் வீட்டுல இருப்பாங்க. லிஜீஸோட அம்மாவும் அந்த குழந்தையும் மட்டும்தான் வீட்டுல இருப்பாங்க. லிஜீஸோட அம்மா பேரு விஜய் அம்மா. அவங்களுக்கு 58 வயது ஆகுது. அந்த மாதிரி தான் இவங்களோட லைஃப் வந்து நார்மலா போயிட்டு இருந்திருக்கு. அதே டைம்ல ஏப்ரல் 16, 2014 அப்ப எப்பவும் போல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் அம்மா நினைக்கிறாங்க.
அப்ப மணி ஒரு 12:30 மணி இருக்கும். சரி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சோபாவுல படுத்திருக்காங்க. அந்த டைம்ல விஜயம்மாக்கு வெளியே யாரோ கூப்பிடுற மாதிரி சவுண்டு கேட்குது. அதே மாதிரி காலிங் பெல்லையும் அமுக்குறாங்க. உடனடியே விஜயம்மா இந்த டைம்ல யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வெளியே ஒரு நபர் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீட்டா நின்னுட்டு இருக்காரு. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு டக் பண்ணிக்கிட்டு ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி அங்க நின்னுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட விஜயம்மா நீங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அவரு நான் லிஜிஸோட ஃப்ரெண்டுமா, பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக தான் இப்ப நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு லிஜிஸை கூப்பிடுறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனடியாக விஜயம்மாவும் அவங்கள கூப்பிட்டு உள்ள உட்கார வைக்கிறாங்க. நீங்க இந்த சோபாலேயே வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க பையனுக்கு கால் பண்ணுங்க, இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்டு வந்திருக்குன்னு சொல்லுங்க, அவர் வீட்டுக்கு வரட்டும், அவர்கிட்ட பார்த்து நான் பேசிட்டு அதுக்கப்புறம் பத்திரிக்கை வச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனடியாக விஜயம்மாவும் லிஜிஸ்க்கு கால் பண்றாங்க. லிஜிஸ் கிட்ட உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காரு, அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இன்விடேஷன் வைக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, உன்னை பார்த்துட்டு இன்விடேஷன் வச்சுட்டு தான் போவேன்னு சொல்றாரு, அதனால நீ உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் லிஜிஸ் வேலை செய்யற இடத்துல இருந்து அவங்க வீட்டுக்கே வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மாவும் அவங்களோட 4 வயசு சின்ன பொண்ணும் கொடூரமான முறையில கொலை பண்ணி கிடக்கிறத பார்த்திருக்காரு. இப்ப அந்த வீட்டுக்குள்ள பத்திரிக்கை வைக்கிற மாதிரி வந்த அந்த நபர் யார் அப்படின்னா, போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டு இருக்க நீனோ மேத்யூ தான். அவன் தான் அந்த வீட்டுக்குள்ள போய் விஜய் அம்மாவையும் அவங்க பொண்ணு சஷ்டிகாவையும் கொடூரமா கொலை பண்ணியிருக்கான். மேலும் லிஜிஸையும் கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறம் எதுக்காக இதெல்லாம் நீ பண்ண, அந்த குடும்பத்து மேல உனக்கு என்ன கோவம்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான் நீனோ மேத்யூ. எதனால அந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னா, இல்லீகல் அஃபேர். இந்த காரணத்தினாலதான் இந்த கிரைமே நடந்திருக்கு. நீனோ மேத்யூவும் டெக்னோ பார்க்ல இருக்க ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதே கம்பெனில தான் லிஜிஸோட மனைவி அனுசாந்தியும் ஒர்க் பண்றாங்க. அனுசாந்தி ஒரு டீம் லீடரா இருக்காங்க. இவங்க 2 பேரும் டெக்னோ பார்க்ல இருக்க ஒரு கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. 2 பேரும் ஒரே கம்பெனில ஒர்க் பண்றதுனால இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வருது. கிட்டத்தட்ட 6 வருஷமா இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க. வழக்கம் போல பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேச்சு நாளடைவுல தவறான உறவை நோக்கி போக ஆரம்பிக்குது. 2 பேரும் தங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மறந்து தவறான பாதையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஹோட்டல்ல தங்கி உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அவங்க உறவு வச்சுக்கும் போது எடுக்கிற போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட மொபைல்லயே எடுத்து வைக்கிறாங்க. அதையும் அடிக்கடி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இந்த அளவுக்கு நீனோ மேத்யூவும் அனுசாந்தியும் ஒன்னா பழகிட்டு இருக்காங்க. 2 பேரும் அடிக்கடி உறவு வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது லிஜிஸ்க்கோ அவங்க அம்மாக்கோ யாருக்குமே தெரியாது. லிஜிஸ்க்கு தெரியாம அடிக்கடி 2 பேரும் ஒன்னா சந்திச்சு உல்லாசமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, 2 பேரும் ஒரே இடத்துல வேலை செய்யறதுனால இவங்க மேல எந்தவித டவுட்டுமே யாருக்குமே வரல. அதே டைம்ல நீனோ மேத்யூ அவனோட கார்ல தான் அனுசாந்தியை தினமும் கூட்டிட்டு வந்து அவங்க வீட்டுல விட்டுருக்காங்க. இதெல்லாம் அவங்க கணவர் பார்த்தா கூட அவங்க மேல எந்தவித டவுட்டுமே வரல.
ஏன்னா 2 பேருமே ஒரே இடத்துல ஒர்க் பண்றதுனால இவங்க மேல எந்தவித சந்தேகமும் வராம 2 பேரும் பழகிட்டு இருந்திருக்காங்க. தவறான உறவு அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் வெளியே தெரிஞ்சே ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களோட சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்பும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு கட்டத்துல இவங்க 2 பேரும் தவறா தான் பழகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு லிஜீஸ்க்கு தெரிய வருது. ஒரு நாள் அனுசாந்தி அவங்க வீட்டுல உட்காந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை யதார்த்தமா லிஜீஸ் வாங்கி பாக்குறாரு. அப்ப அதை பார்த்து லிஜீஸ் பயங்கரமா அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த வாட்ஸ்அப் சேட்ல நீனோ மேத்யூ கூட தவறான முறையில பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த சேட்டிங் ஃபுல்லாவே ரொம்ப ரொமான்ஸா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இவங்க 2 பேரும் ஒன்னா இருக்கும்போது எடுத்துக்கிட்ட போட்டோஸையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க 2 பேரும் ரொமான்ஸா சேட் பண்ண சேட்டிங் எல்லாத்தையுமே லிஜீஸ் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு லிஜீஸ் ஆடி போயிடுறாரு. ஏன்னா தான் மனைவி இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியவே தெரியாது. உடனடியாக அனுசாந்தியை கூப்பிட்டு கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, நமக்கு ஒரு குழந்தை கூட இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம நீ இன்னொருத்தர் கூட பழகிட்டு இருக்கியா? நாளைக்கு நம்மளை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுவும் அனுசாந்தி அடிச்செல்லாம் கேட்காம ஒரு நல்லபடியா தான் கேட்டிருக்காரு. ஆனா இதுக்கப்புறம் தான் அனுசாந்தி ஒரு கொடூரமான திட்டத்தையே போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்ம குழந்தையும் கணவனும் தான் இடைஞ்சலா இருக்காங்க. ஒருவேளை அப்ப நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இதுதான் இடைஞ்சலா? அதாவது தன்னுடைய கணவரும் குழந்தையும் தான் இடைஞ்சலான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் நீனோ மேத்யூ கூட சேர்ந்து தன்னுடைய குழந்தையும் கணவரையும் கொலை பண்றது. நீனோ மேத்யூ கிட்ட போன அனுசாந்தி தன்னுடைய கணவருக்கு விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதனால தன்னுடைய கணவரையும் குழந்தையும் போட்டு தரணும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட நீனோ மேத்யூவும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்க ஆரம்பிக்கிறான். அதாவது இவங்க சொன்னதை கேட்டு அந்த குடும்பத்தையே க்ளோஸ் பண்றதுக்கு இவன் ஓகே சொல்லியிருக்கான். உடனடியா அந்த வீட்டுக்குள்ள எப்படி போகணும், எப்படி கொலை பண்ணணும், அந்த வீட்டுல இருந்து எப்படி தப்பிக்கணும், அந்த வீட்டோட ஃபுல் லே அவுட்டையுமே போட்டு கொடுத்துருக்கா. அதாவது அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்கும், யாரெல்லாம் அந்த டைம்ல இருப்பா, நீ அந்த கொலையை பண்ணிட்டு எப்படி தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட லே அவுட் ஃபுல்லாவே வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை வாங்கிட்டு தான் லெஜிஸோட வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிற மாதிரி வந்திருக்கான் நீனோ மேத்யூஸ். வீட்டுக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கதவை தட்டி அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அவங்க அம்மா கிட்ட இன்விடேஷன் கொடுக்கணும், நான் லெஜிஸோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு அவங்க அம்மாவும் லெஜிஸ்க்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அந்த டைம்ல அவரை சோபால உட்கார வச்சுட்டு, உனக்கு நான் காஃபி கொண்டு வரேன், நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நான் காஃபி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள லெஜிஸ் இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நீனோ மேத்யூவுக்கு தெரியும். அவங்க அம்மாவும் அவங்க குழந்தையும் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். அப்ப ஸ்வஸ்டிகா அப்படிங்கிற அந்த 4 வயசு சின்ன குழந்தை விளையாண்டுட்டு இருந்திருக்கு. அப்ப பேஸ்பால் பேட் எடுத்து அந்த குழந்தையோட தலையிலேயே அடிச்சிருக்கான். அப்ப அந்த குழந்தை அப்படியே அந்த ஃப்ளோர்ல சரிஞ்சு விழுகுது. இந்த சத்தத்தை கேட்டு கிச்சனுக்குள்ள காஃபி போட்டுக்கிட்டு இருந்த விஜய் அம்மா வெளியே ஓடி வராங்க. வெளியே ஓடி வந்து பார்க்கும்போது அவங்க பேத்தி ஸ்வஸ்டிகா ரத்த வெள்ளத்துல மேந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அப்படியே பக்கத்துல பார்த்தா ஒருத்தன் பேஸ்பால் பேட்டோட நின்றுட்டு இருக்கான். பத்திரிக்கை வைக்கிறதா சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்தவன் பேஸ்பால் பேட்டோட நின்றுட்டு இருக்கான். அவன் தான் அந்த குழந்தைய கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அந்த குழந்தைக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அந்த குழந்தை கிட்ட போறாங்க. அவங்களையுமே கொடூரமான முறையில அந்த பேஸ்பால் பேட்டை வச்சு தாக்கியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்க உயிருக்கு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க.
என்ன நடக்குதுன்னு சொல்லி கூட தெரியாம உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்ப கிச்சனுக்குள்ள போனவன் அங்கிருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து விஜயம்மாவோட கழுத்தை கரகரன்னு அறுத்திருக்கான். அறுத்ததுல அதிகப்படியான ரத்தம் வெளியேறி அங்கேயே கொடூரமான முறையில அவங்க இறந்து போறாங்க. ஸ்வஸ்டிகா அப்படிங்கிற 4 வயசு சின்ன பொண்ணும் அவங்க பாட்டியும் கொடூரமான முறையில இறந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் லிஜீஸ் அந்த வீட்டுக்குள்ள வராங்க. அவரையுமே நீனோ மேத்யூஸ் தாக்கியிருக்கான். அவரையும் கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே ஓடி போய் எல்லாத்தையுமே கூப்பிட்டுறாங்க. இதனால பயத்துல வீட்டுல இருந்து தப்பிச்சு போயிருக்கான். மேலும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து எப்படி தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு லே அவுட் அவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா இது எல்லாத்தையுமே பக்காவா பிளான் போட்டு கொடுத்தது அனுசாந்தி தான். அதாவது அனுசாந்தியும் நீனோ மேத்யூவும் பழகிட்டு இருக்க விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அதனால வந்தவன் கண்டிப்பா நீனோ மேத்யூவா தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் போலீஸ்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அவரை போய் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் அவன் நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் உடனடியாக அனுசாந்தியும் கைது பண்றாங்க. ரெண்டு பேர்த்தையுமே கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க போலீஸ். இவங்களுக்கு எதிரான எல்லா எவிடன்ஸுமே திரட்டுறாங்க. அனுசாந்தியும் நீனோ மேத்யூவும் பேசிக்கிட்டு அந்த சேட்டிங் எல்லாத்தையுமே எவிடன்ஸா தாக்கல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நீனோ மேத்யூ வீட்டுல இருந்து அந்த பேஸ்பால் பேட்டையும் எடுத்திருக்காங்க. அதாவது கொலை பண்றதுக்கு யூஸ் பண்ண அந்த மர்டர் வெப்பனையும் எடுத்திருக்காங்க. கூடவே அந்த மர்டர் வெப்பன்ல ஒட்டியிருக்க ரத்தத்தை துடைக்கிறதுக்கு ஒரு துணியை யூஸ் பண்ணியிருக்கான். அந்த துணியுமே போலீஸ் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. மேலும் நீனோ மேத்யூவோட லேப்டாப்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற வீடியோ இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா உற வச்சுட்டு இருக்க வீடியோ, போட்டோஸ் இது எல்லாமே அவனோட லேப்டாப்ல இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே சாட்சியா போலீஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே எவிடன்ஸா கோர்ட்ல தாக்கல் பண்றாங்க. இதை விசாரிச்ச கோர்ட் 2016ல இவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுல இந்த கொடூரமான கொலையை பண்ண நீனோ மேத்யூவுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. இரண்டாவது குற்றவாளியான அனுசாந்திக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்து 8 வருஷம் கழிச்சு 2024ல ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காரு நீனோ மேத்யூ. இதுக்கப்புறம் ஹைகோர்ட் என்ன பண்ணுதுன்னா இவரோட தண்டனையை குறைச்சிருக்கு. அவரோட மரண தண்டனையை ரத்து பண்ணி 25 வருஷம் பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கு. ஆனா அதே டைம்ல அனுசாந்திக்கு கொடுத்த ஆயுள் தண்டனையை அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொல்லிடுறாங்க. இப்ப 2025 ஜனவரியில அனுசாந்திக்கு பெயில் கொடுத்திருக்காங்க. அனுசாந்திக்கு கண் பார்வையில கோளாறு ஏற்பட்டிருக்கு. இதனால கருணை அடிப்படையில இப்ப அவங்களுக்கு பெயில் வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி காம இச்சைக்காக தன்னுடைய குழந்தைய கூட கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காங்க. அனுசாந்தி இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்காங்க. அனுசாந்தி சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் கொடூரமா கொலை பண்ணியிருக்கான். இதுல அந்த குழந்தையும் 58 வயசான விஜயம்மாவும் என்ன பண்ணாங்க? இப்போ பூஜைப்புறால இருக்க சென்ட்ரல் ஜெயிலில் 25 வருஷம் பரோல் இல்லாத ஆயுள் தண்டனையை கழிச்சிட்டு இருக்காரு நீனோ மேத்யூ. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.